செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன் வாழ்க்கையில் நீ எத்தனை பேரை நீ கடந்தாலும் இந்த நான்கு பேரை நிச்சயமாக இந்த நான்கு பேரை பார்க்காமல் உன்னுடைய வெற்றியை நீ தொட முடியாது. அந்த நான்கு பேர் யார் என்று உனக்கு நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை உன்னால் எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. எதனால் நமக்கு இப்படி நடக்கின்றது என்பதையும் உன்னால் விரைவாக தெரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் உனக்கென்று உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில சூழ்ச்சிகளானாலும் சரி, நீ வெற்றி பெறுவதற்கு அந்த இதை எல்லாற்றையும் உடை தெரிந்துவிட்டு நீ வெளியேறி வரப்போகின்ற நேரமானாலும் சரி, எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே மிக விரைவாக உன்னை வந்து சேர வேண்டும் என்றால் என் தங்க பிள்ளை, நான் சொல்கின்ற இந்த நாலு பேரை நீ கடந்து வந்தே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, வெற்றி என்பது மிக விரைவாக உன் வாழ்க்கையில் வர வேண்டும் என்றால் இவர்களை மிக விரைவாக நீ சந்தித்து விட வேண்டும். எந்த தெய்வமாக இருக்கும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த நான்கு பேரும் உன் வாழ்க்கையில் உன்னோடு இருக்கின்றவர்கள்தான். கடைசி நேரத்தில் நம்மை சுமந்து கொண்டிருக்க செல்கின்றார்கள். நிச்சயமாக இல்லை அம்மா சொல்கின்றவர் எல்லாம் நீ கேட்டுக்கொண்டு யார் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நான் இது போன்ற நான்கு பேரையும் என் வாழ்க்கையில் சந்தித்திருக்கின்றேன் என்று நீ என்னிடத்திலேயே ஒத்துக்கொள்வாய். வாழ்க்கையை வெற்றி என்பது விரைவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதை உனக்கு விரைவாக பெற முடியாத சூழ்நிலை ஏற்படுத்துவதே இவர்கள் தானே என்று இவர்களை தாண்டி ஒரு வெற்றியை நீ தொட வேண்டும் என்றால் நீ அதற்கு அத்தனை பெரிய திறமசாலியாக இருக்க வேண்டும். நினைத்தது எல்லாம் வாழ்க்கையில் அத்தனை எளிதாக கிடைத்துவிடா போது இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் தானே உன் வாழ்க்கையாக மாறிவிடுகின்றது. ஒருவன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்கிறார் என்றால் அல்லது அடுத்த கட்ட முன்னேற்றத்தை அடைகிறார் என்றால் அதை அடைய விடாமல் அவனுக்கு அத்தனை கிடைக்க விடாமலும் தடுத்து நிறுத்தி மனிதர்கள் தானே. அப்பேற்பட்ட இந்த மனிதர்களுக்குள் உன்னை சுற்றி இத்தனை காலமும் உனக்கு சோதனையை கொடுத்த இந்த நாலு பேரையும் அம்மா நான் காட்டி தருகின்றேன். என் தங்கமே, நினைத்ததை எல்லாம் முடிக்க வேண்டும் என்றால் உனக்கு ஏற்படுகின்ற அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் நீ தாண்டி வர வேண்டும். கஷ்டங்களை கொடுப்பது யார்? உடன் இருப்பவர்கள்தான். வெளியிருந்து யாரும் வருகிறார் என்றால் நிச்சயமாக கிடையாது.
உடனிருந்து கொண்டு உன்னுடைய வளர்ச்சியின் மீது அக்கறை இல்லாமல் நீ வளர்த்து விட்ட கூடாது என்று நினைக்கின்ற மனித மனிதர்கள்தான் உனக்கு கஷ்டங்கள் ஏற்படுகின்றது. அப்படி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நாலு பேரையும் அம்மா இப்போது வரிசையாக சொல்கின்றேன், சரிதானா என்று கேள். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் முதலில் நீ சிந்தித்த சந்தித்தவர் ஒரு மிகப்பெரிய சகுனி. உன் வாழ்க்கையில் சகுனியினுடைய ஆட்டம் அதிகமாக இருக்கும் போது நினைத்ததை எல்லாம் அத்தனை எளிதாக அடைந்து விட முடியாது என்பது உண்மை அல்லவா? சகுனிகள் நிறைந்த உலகம் சாணக்கியத்தனத்தோடு இருக்க வேண்டும் என்றுதான் உனக்கு அம்மா பலமுறை சொல்லியிருக்கின்றேன். அதுபோலதான் இந்த சகுனிகளை சந்தித்து விட்ட பிறகு அடுத்தடுத்து நீ சிந்திக்கவிருப்பது நாரதர். அவை எல்லோருக்கும் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இவர்கள் இங்கு நடப்பதையெல்லாம் அங்கென்று இங்கொன்று சொல்லி கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நிம்மதியை கெடுத்து விட்டார்கள் அல்லவா? அதுபோல எட்டப்பன் என்று சொல்லக்கூடிய உன் வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒருவரையும் நீ சிந்தித்து விட்டாய் அல்லவா? ஒரு நாசுவர சென்று விட்டால் எல்லா விஷயங்களையும் வாதம் செய்யக்கூடியவர்களையும் நீ கண்டு விட்டாய் அல்லவா? இப்படி உன் வாழ்க்கையில் ஒரு சகுனி, ஒரு நாதரர் என்று, நரகசரன் என்று எல்லோரையும் உன் வாழ்க்கையில் என் பிள்ளை ஒரு சில இவைகளை எல்லாம் சேர்த்து ஒரே ஒருவர் மொத்தமாக உருவாக்கக்கூடிய நீ சிந்தித்து சந்தித்திருக்கலாம். அப்பேற்பட்ட தீய எண்ணங்களை கொண்டவர்களை உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நான்கு பேரையும் தனித்தனியாக சந்திப்பதே தாங்க முடியாத சூழ்நிலையில் இந்த நான்கு குணங்களையும் ஒருவருக்கே பெற்ற ஒருவர் உன் வாழ்க்கையில் இருந்தால் நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய கஷ்டகாலம் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, நீ பெற்ற பாவங்கள், நீ செய்த புண்ணியங்களின் பலன்கள் இவையெல்லாம் உன் வாழ்க்கையில் ஓரளவுக்கு சமநிலைப்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்லதை நோக்கி பயணிப்பதை நீ தொடங்கி பல கஷ்டங்கள் வரும்போது என் குழந்தை தான் சந்திக்கின்ற இது போன்ற நபர்களை நினைத்து நினைத்து மனதளவில் வேதனைப்படுகின்றார். இப்படியும் நடந்து கொள்வார்களா? இவர்களின் வாழ்க்கையில் இப்படியும் செய்வார்களா? என்னெல்லாம் உனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். இவர்களின் கொடுத்திருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் பார்க்கும்போது இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் என்று ஓடி செல்ல நிலைமையெல்லாம் நீ வந்திருக்கின்ற அல்லவா? இப்போது இந்த மனிதர்களை பற்றி சரியாக புரிந்து கொண்டு பார். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் சரியாக தெரிந்து கொண்டு இன்று என் குழந்தை வாழ்க்கையில் பல நல்ல நிலையை நோக்கி பயணித்து கொண்டே இருக்கின்றாய். இந்த நான்கு பேரையும் கண்டதன் விளைவுதான் இன்று வாழ்க்கையில் பல நல்ல யார் யார் எப்படிப்பட்டவர்கள், எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையை தடுப்பார்கள், இவர்கள் நினைத்து நாம் வாழ்க்கையை எப்படியெல்லாம் கெடுக்கலாம் என்பது போன்ற எல்லா விஷயங்களையும் நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இருந்தாலும் இவரிடமிருந்து தப்பிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் ஒன்று உன்னால் முடியும். இவர்கள் என்ன செய்தாலும் அதை கண்டுகொள்ளாமல் செல்ல முடியும். இவர்களை விட்டு விலகி இருக்க முடியும். இதையெல்லாம் செய்தால்தான் இவர்கள் வாழ்க்கையில் நாம் எந்த விதமான பிரச்சனைகளில் இருந்தும் வந்தாலும் பெரிதாக கண்டு கொள்ளாமல் சில காலங்கள் நீ விட்டு விடுவாய் என்றால் இதன் பிறகு இவர்கள் செய்த தவறுகளை இவருக்கே நிச்சயமாக உணர்த்துவார்கள். உணர்ந்தும் திருந்தாவிட்டால் அவர்களின் வாழ்க்கையில் நல்லதொரு நடக்கும் திறன் வாழ்க்கையில் நல்லது நிச்சயமாக நடக்கும் என்றால் தெய்வம் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கின்றதல்லவா? தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? என் பிள்ளையே, இந்த நான்கு பேரையும் உன் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறாய் என்று நீ கஷ்டங்களை எல்லாம் பட்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும் அல்லவா? அப்படிதான் நான் தெரிந்து வைத்திருக்கும் போது உன் வாழ்க்கையில் கெடுதல் நடக்க விட்டு விடுவேனா? நிச்சயமாக என் குழந்தை கெடுதல் நினைப்பவர்களுக்கு நான் கெடுதலை ஏற்படுத்தி கொடுப்பேனே தவிர ஒருபோதும் உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் நான் விட்டு விட மாட்டேன். நீ நினைத்தது எல்லா விஷயங்களையும் அடைவதற்கான அத்தனை வாய்ப்புகளையும் உனக்கு நான் ஏற்படுத்தி கொடுப்பேன். என் தங்கமே, அவர்களின் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால்தான் செய்த தவறுகளில் இருந்து தப்பித்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் இவர்கள் இந்த வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய தண்டனை யார் நினைத்து தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த வாழ்க்கை நீ உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைத்து வேதனைப்பட சொல்கிறது என்று எண்ணி விடாதே. எல்லாமே உனக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற மனிதர்களை அடையாளம் காட்டுவதற்குத்தான் நடக்கின்றது என்பதையும் நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லா சூழ்நிலையிலையும் என் பிள்ளை நீ கடந்து வர தொடங்கி விட்டாய் அல்லவா? எல்லா நல்ல மாற்றங்களையும் நீ அடைய தொடங்கி விட்டாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே உன்னுடைய நல்லதுக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். சந்தோஷங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற இந்த மனிதர்களை தாண்டிய பிறகு இனி எல்லாமே உனக்கு வெற்றியாகத்தான் இனிமேல் அடைய போகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு மிக விரைவாக வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இவர்களையே சமாளித்து விட்ட பிறகு உனக்கு இனி வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்கள் என்றும் எதுவும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல பாடங்களை கற்றுக் கொடுத்து விட்டது. எல்லா விதமான விஷயங்களும் உனக்கு வாழ்க்கையில் நல்லதொரு எண்ணங்களை உருவாக்கி கொடுத்து விட்டது. இனி என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், யார் வந்தாலும் அதிலிருந்து உன்னால் தப்பித்து கொள்ள முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்து விட்டது.
இது ஒன்றுமே போதும். என் பிள்ளை, இனிமேல் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வென்று காட்டி விடுவாய். எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் வந்தாலும் அதிலிருந்து நீ மீண்டு வந்து விடுவாய். நல்ல மாற்றத்தை நோக்கி உன் வாழ்க்கையை சென்று கொண்டிருக்கின்றது. இனி எந்த ஒரு சூழ்நிலையும் எதற்காக நீ பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. யாரை நினைத்தையும் பயந்து ஒளிய வேண்டிய அவசியம் உனக்கு கிடையாது. எத்தனை என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.